Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி யூஸ் பண்ணாத பெல்ட்டை வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான gift தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். நமக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. இல்லாட்டி நமக்கு நம்மளே செஞ்சு நம்ம ரூமில் வந்து மாட்டி வச்சுக்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வாங்க குடுகுடுன்னு கடகடன்னு என்னென்னு பார்த்துடலாம். இப்போல்லாம் பசங்களுக்கு வாங்குகிற ஃபேண்டு எல்லா ஃபேண்ட்லையுமே இந்த மாதிரி பெல்ட் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் பசங்க பெரும்பாலும் போடுறதே கிடையாது, வேஸ்ட்டாக தான் இருக்கும். அதை வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான gift தான் நம்ம பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம இந்த மாதிரி நமக்கு பிடிச்ச கலரில் நம்ம வந்து பெல்ட் எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து நிறைய பெல்ட் இருக்குது. இந்த மாதிரி என்னோடய பையனோட பெல்ட் வந்து நான் வந்து இந்த ஒயிட் கலர் பெல்ட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். இது வந்து புதுசு, நான் யூஸ் பண்ணவே இல்லை, அவன் போடவே மாட்டான் பெல்ட்டு. அந்த பெல்ட்டை நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இந்த இது மாதிரி மாட்டுற மாதிரி கொடுத்துருப்பாங்களா, அதை கட் பண்ணி நான் எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம வந்து இந்த மாதிரி ஹார்ட் ஷேப்பில் வந்து நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். மடக்கி எடுத்துகிட்டு உங்களோட க்ளூ கம் இருந்துச்சுன்னா அதை வச்சு ஒட்டிக்கோங்க. இல்லாட்டி இந்த மாதிரி ஸ்டாப்லர் வச்சு பின் அடிச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாவே ஒட்டிக்கும். இப்போ நம்ம ஃபுல்லாகவே நல்லா ஸ்ட்ராங்காக வந்து இந்த மாதிரி ஸ்டாப்லர் பின்னை வந்து நல்லா அடித்து விட்டுக்கோங்க. நம்ம நான் வந்து ஹார்ட் ஷேப்பில் வந்து நான் எடுத்திருக்கேன். அடுத்து நான் வந்து க்ரீன் கலர் இந்த மாதிரி பேப்பர் எடுத்து அதில் வந்து ஒரு இலை ஷேப் ட்ராயிங் பண்ணி அதில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து ரெண்டு இது வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு இது நான் வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்மக்கிட்ட இருக்க என் என்ன கலர் நீங்கள் பேப்பர் வச்சுருந்தாலும் அதை எல்லா கலரையும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிட்டே இருந்த கலர்லாம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம பெல்ட்டு ஃபுல்லாக வந்து இதில் வந்து கம் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி விட போகிறேன். அங்கங்கே இருக்க மாதிரி ஒட்டி விட போகிறேன். இது எதுக்குன்னா நமக்கு வந்து பார்க்கும் போது லாஸ்ட்டாக வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒன்று இருக்கும். நம்ம டிஃப்ரெண்ட்டாக ஏதோ ஒரு பெயிண்டிங் பண்ண மாதிரி இருக்கும். ரொம்ப கொஞ்சம் லைட்டாகவே வந்து நீங்கள் வந்து கம் ஊற்றிக்கங்க. ஏன்னா பேப்பர்னால ரொம்ப ஊறி போயிடும். லைட்டாகவே ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி இதை வந்து போட்டு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃபுல்லாக ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து நம்மக்கிட்ட ஏதாவது இன்விடேஷன் இருந்துச்சுன்னா அந் நல்ல டிசைனாக எடுத்து இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. அப்படி இல்லாட்டி சார்ட்டு கூட நீங்கள் ஒட்டிக்கலாம். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ளது, நம்ம பேப்பர் ஒட்டினா ரொம்ப லேஸாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக உள்ள அட்டை ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கட் பண்ணி இந்த ஹார்ட் ஷேப்லேயே இதை வந்து நம்ம ஒட்டிக்கலாம். நான் வந்து இன்விடேஷனை தான் எடுத்திருக்கேன். அதில் இன்விடேஷனில் உள்ளது தான் நான் வந்து இது ஹார்ட் ஷேப்பில் நான் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட இந்த மாதிரி தர்மாக்கோல் இருந்தால் இந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்குள்ளே நம்ம வந்து வைக்கிற அளவுக்கு ஒரு பீஸ் வந்து கட் பண்ணிவிட்டு இந்த ஹார்ட்டுக்குள்ளே வச்சு பாருங்கள், கரெக்டாக இருக்குது. அந்த அளவுக்கு வச்சு இந்த ரெண்டு இதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம ரெண்டு இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு, கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கலர் பேப்பர் வந்து ஒட்டிக்கலாம். நீங்கள் இதில் பெயிண்டிங் பண்ணுறதுனால நீங்கள் பெயிண்டிங் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் வந்து கலர் பேப்பர் வந்து ஒட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கம் அப்ளை பண்ணிவிட்டு நமக்கு பிடிச்ச கலர், எனி கலர், எந்த கலராக இருந்தாலும் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நம்ம அந்த ரெண்டு பீஸ்லையுமே நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். ஒட்டி எடுத்துகிட்டு இதில் கம் அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஹார்ட்டு ரெண்டு ஹார்ட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து இந்த சைடு ஒன்று அந்த சைடு ஒன்று இந்த மாதிரி வச்சு விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம உங்களுக்கு எந்த இன்சியல் வந்து பிடிக்குமோ இல்லை நேம் கூட நீங்கள் குட்டி அதில் எழுதிக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச இன்சியல் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ ஸ்டோன்ஸு, பாசி, இந்த மாதிரி மணி இது மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி இது பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் வந்து என் பேரில் வர்ற ஃபஸ்ட்டு லெட்டரும் என் ஹஸ்பண்ட் பேரில் வர்ற ஃபஸ்ட்டு லெட்டரும் இதில் வந்து நான் கொடுத்துருக்கேன். அது மாதிரி உங்களுக்கு பிடிச்சவங்க பேர் கூட நீங்கள் குட்டியாக அதில் எழுதிக்கலாம். அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட் லெட்டர் வந்து நம்ம ரெண்டு சைடு வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சாச்சு. அடுத்து வந்து நான் அந்த க்ரீன் கலரில் நான் வந்து இலை மாதிரி கட் பண்ணல, அதை வந்து இந்த மாதிரி வந்து ரெண்டாக மடக்கி விட்டு நம்ம ரெண்டு சைடும் வைக்க போகிறோம். இந்த மாதிரி ரெண்டையுமே மடக்கி எடுத்துக்கோங்க. மடக்கி எடுத்துகிட்டு நம்ம இந்த பெல்ட்டு ஓரத்தில் ரெண்டு சைடும் வந்து நம்ம ஒட்ட போகிறோம். இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்பவே இது பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி வந்து உங்களை பிடிச்சவங்களுக்கு நீங்கள் gift பண்ணுறவங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டு, உங்கள் ஹஸ்பண்ட், இந்த மாதிரி யாருக்கு நீங்கள் gift பண்ண நினைக்கிறீங்களோ அவங்களோட நேமை இந்த மாதிரி எழுதி நீங்கள் அவங்க அவங்களுக்கு gift பண்ணிங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம என்ன தான் நம்ம வந்து gift வாங்கி கொடுத்தாலும் நம்ம கையில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அது ஒரு தனி ஹாப்பினஸ் கிடைக்கும். மாதிரி உங்கள்கிட்ட பூ ஏதாவது ஜாடி ஏதாவது இருந்துச்சுன்னா அது மாதிரி இது மாதிரி போட்டு வச்சுக்கலாம். என்கிட்ட இருந்தது நான் அதை வந்து போட்டு வச்சுருக்கேன். இல்லாட்டி இதை வந்து நம்ம வந்து டபுள் சைட் டேப் வந்து பின்னாடி ஒட்டிட்டு நம்ம செவத்தில் இல்லாட்டி நம்ம கட்டிலில் கூட நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். நம்ம சின்ன பசங்க கூட ரொம்பவே ஈஸியாக இது செய்யலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் நீங்கள் வந்து gift கொடுக்கணுன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே ஹாப்பியாக இருப்பாங்க. இது எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் நமக்கு ஒரு லைக் பண்ணி பண்ணிடுங்க.